அது அடுத்தவங்களுக்கு கீழே இருந்து வேலை பார்க்குறது இருக்குல்ல, ரொம்ப கொ ரொம்ப கொடுமையான விஷயம். அதெல்லாம் இருந்து விடுபடணும். மற்றவங்க மற்றவங்களுக்காக பயந்துக்கிட்டு அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செய்கிற இந்த நடைமுறை இருக்குல்ல, இது மக்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. இதிலேருந்து மக்கள் விடுபடணுன்னு தான் ஆசைப்படுறாங்க. அதனால தான் விடுமுறைனாலே ஏன் சந்தோஷப்படுறாங்க? இந்த மாதிரி விடுமுறை கிடைக்காதா, மற்றவங்களுக்கு கீழே இருந்து மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டு அவங்க சொல்கிற வேலையை பயந்து பயந்து செய்யணுமே அப்படிங்கிற மாதிரி அந்த நடைமுறையிலேருந்து விடுமுறை கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது அப்போ பிறர், அதாவது பிறருக்கு அடிமையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயமா மக்களுக்கு மாறி போச்சு, போர் அடிச்சு போச்சு. இப்போ வந்து பிறரை அடிமைப்படுத்துறதும் பிறரை வேலை வாங்குறதும் கஷ் பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது. நான் என்னையும் யாரும் வேலை வாங்கக்கூடாது, நானும் யாரையும் வேலை வாங்கக்கூடாது. அதாவது என்னையும் யாரும் வேலை வாங்கக்கூடாது, நானும் யாரையும் வேலை வாங்கக்கூடாது, என்னையும் யாரும் அடிமைப்படுத்தக்கூடாது, நானும் யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது. இதைத்தான் மனிதர்கள் விரும்புகிறாங்க. அதனால தான் இந்த விடுமுறை மேலே அவ்வளோ கொண்டாட்டம். ஏன்னா விடுமுறையில் யாரும் யாரையும் வேலை வாங்குறது கிடையாது. அதுலேருந்து அந்த விடு விடுமுறை அந்த விடுபடுகிற அந்த நடைமுறை இருக்குல்ல, அது அவ்வளோ கொண்டாட்டமாக இருக்குது. விடுமுறைன்னா மக்களுக்கு ஏன் அவ்வளோ பிடிச்சிருக்குன்னா அதுக்கு அதுதான் காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த படையெடுக்கிறாங்கல்ல, இதெல்லாம் எதுக்காக? இன்னொருத்தரை அடிமைப்படுத்துறதுக்காக தான், இன்னொரு நாட்டுக்காரங்களை அடிமைப்படுத்துறதுக்காக தான் இவங்க வந்து படையெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாட்டை இன்னொரு நாட்டை போய் அடிமைப்படுத்துறது, இது எல்லாமே வந்து அந்த படையெடுக்கிற அந்த ம போர் நடைபெறுவது, தான் யாருன்னு நிரூபிக்கிறது, எனக்காக நீ என்னை பார்த்து நீ பயப்படணும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அடிமைத்தனம் தான். எப்படி நம்ம வந்து ஒருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்குறோம் பாருங்கள், அது எப்படி நம்மளுக்கு பிடிக்கலையோ அதுபோல் எதிர்காலத்தில் இந்த மாதிரி படையெடுக்கிறது இதெல்லாம் வேண்டாம், பிறரை அடிமைப்படுத்துறது, போர் புரிகிறது இதெல்லாம் வேண்டாம், இந்த தலைவலி இந்த போலித்தன பெருமைகள்ல இருந்தெல்லாம் வேண்டாம், எல்லாம் விட்டுருங்கப்பா, நானும் யாரையும் அடிமைப்படுத்தலை, என்னையும் யாரும் அடிமைப்படுத்தாதீங்க, எல்லாத்துக்கும் எல்லா இந்த அடிமைத்தன ஒட்டுமொத்த நடைமுறைகளுக்கும் விடுமுறை கொடுத்துடணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட காலம் வரப்போகுது. யாரையும் யாரையும் அடிமைப்படுத்த விரும்ப மாட்டாங்க, யாரையும் யாரையும் வேலை வாங்க விரும்ப மாட்டாங்க. எதுக்காக ரிட்டையர்மெண்ட்னா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க? வேலை பார்க்குறது மரியாதை தரும், சம்பளம் தருது அப்படின்னா அந்த வேலையை ஏன் சாகிற வரைக்கும் பார்க்க வேண்டியதுதானே? காரணம், இந்த வேலை எல்லாமே வந்து அடிமைத்தனம், பிறரை வேலை வாங்குவதும் பிறரே பிறரால் வேலை வாங்கப்படுவதுமாக இருக்கிறது. அதனால் இதில் ஒட்டுமொத்தமாக மனிதர்களுக்கு வெறுப்பு வரும்போது யாரும் யாரையும் தொந்தரவே பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி போ படையெடுக்கிறது, போரிடுறது, ஒரு நாட்டுக்காரங்களை அடி, இந்த மாதிரி விஷயத்துலே நீ யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, நானும் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், என் வாழ்க்கையை நான் வாழப்போகிறேன், உன் வாழ்க்கையை நீ வாழு. இந்த மாதிரி தொந்தரவுகள்லேருந்து, இந்த தேவையில்லாத சுமைகள்லேருந்து மனிதர்கள் விடுபட விடுபடுறதுக்கு ஆசைப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி மனிதர்கள் இந்த விடுமுறையை கொண்டாடுறான் பாருங்க, அதை அது வந்து ஆசை, அது வந்து நமக்கு உணர்த்துகிறது. ரிட்டையர்மெண்ட்டை ஏன் விரும்புகிறாங்க அப்படின்னா அதுதான், அது வந்து அந்த பிறரால் வேலை வாங்கப்படுவதும் பிறரை அடிமைப்படுத்துவதும் இதெல்லாம் வந்து மனிதர்கள் அதனால் எதிர்காலத்தில் மனிதர்கள் பிறரை இடையூறு செய்யாமல், பிறரால் இடையூறு செய்யப்படாமலும் வாழ விரும்புவார்கள். அதுதான் வெற்றி பெறும். அதுதான் மனித விடுதலை. அப்போ இந்த உலகத்தோட காட்சிகள் எல்லாமே மாறும். இந்த இயந்திர அறிவியல் உலகமே பிறரை அடிமைப்படுத்தி தான், பிறரால் பிறரை வேலை வாங்கி பிறரால் வேலை வேலை வாங்கப்பட்டு அப்படி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே கட்டமைக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகமே மக்கள் வந்து இந்த மாதிரி பிறரை பிறரால் வேலை வாங்கப்படுவதை விரும்பவில்லை, பிறரை வேலை வாங்கவும் விரும்பவில்லை. அதாவது நான் பத்து பேரை வேலை வாங்குறதுக்கு என்ன பிடிக்கல, எனக்கு பிடிக்கலப்பா, அதுவும் பெரிய ட டார்ச்சர். அவங்களெல்லாம் கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்க வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு நான் கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் திட்டணும், டென்ஷன் ஆகும். அப்போ அதுவும் தேவையில்ல. என்னையும் யாரும் வேலை வாங்கக்கூடாது. அந்த தற்சார்பு வாழ்க்கை முறை அங்கேருந்து தான் பிறக்குது. நான் என் தேவைகளை நானே பார்த்துக்கிறேன், நான் அதுக்கு மற்றவங்க தேவையை நான் எதுக்கு பார்க்கணும். இப்போ வந்து நம்ம வேலை பார்க்குறோம் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நெசவாளி எல்லாருக்கும் தேவையான ஆடையை அவர் நெய்கிறார், விவசாயி எல்லாருக்கும் தேவையான உணவை உற்பத்தி. அதனால தான் பிறரை வேலை வாங்குவதற்கு அது காரணமாக இருக்குது. பிறரை வேலை வாங்கினா தான் மற்றவங்களோட தேவையை பூர்த்தி பண்ண முடியும். என்ன பிறரை வேலை வாங்கவும் எனக்கு பிடிக்கல, மற்றவங்களும் என்ன வேலை வாங்கக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ பிறருடைய தேவையை நம்ம பூர்த்தி பண்ண முடியாது. அப்போ நம்முடைய தேவையை மட்டும் நம்ம பூர்த்தி பண்ணால் போதும். தற்சார்பு வாழ்க்கை முறை அங்கே தான் உருவாகுது. அப்படிப்பட்ட உலகம் தான் எதிர்காலத்தில் வரப்போகுது. அந்த உலகத்தை நம்ம வரவேற்கிற காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்ருக்கோம்.